முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, போலீஸ் துறையே உங்ககிட்ட தானே இருக்கு. அப்போது சட்ட ஒழுங்கை காக்க தவறிய முதலமைச்சர் அப்படின்றது சரியாக தானே இருக்கும்? ஆன் டியூட்டியில் இருக்கிற போலீஸ் கழுத்துலேயே நகை அடிக்கிறாங்க. இப்போ போலீஸ்னா பயம் இல்லை. போலீஸ் அதிகாரியே கூட்டத்தில் வச்சு அடிக்கிறாங்க. இப்போ போலீஸ்னா மரியாதையும் இல்லை. எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னா நாங்கள் போலீஸ் கிட்ட தான் போவோம். இங்கே ஒரு ஏடிஜிபியே கோர்ட்டை நாடுறாங்கன்னா நாங்கள் யாரை நாடுறது? 6 மாதத்துக்கு முன்னாடி தான் கள்ளச்சாராய மரணங்கள். இப்போ மறுபடியும் திமுக காரனுக்கு லைசன்ஸ் கொடுத்து வச்சிருக்கீங்க கள்ளச்சாராயம் காசுறதுக்கு.
மாட்டினாடா மாம்ஸ்டர். இது அபாண்டம்.
இபிஎஸ் அவர்கள் கேட்ட மாதிரி ஒன்று நீங்கள் பொம்மை முதலமைச்சராக இருக்கணும், இல்லை திமுக காரணங்களுக்கு நீங்கள் கொடுத்த லைசன்ஸாக இருக்கணும். கொடி கட்டினா என்ன வேணாலும் பண்ணலாம், திமுக காரனாக இருந்தால் இந்த பக்கம் என்ன வேணாலும் பண்ணலாம். என்ன நடக்குதுங்க? யாருக்கு சேஃப்டி இருக்குது தமிழ்நாட்டில்? 2026இல் சரியான முதலமைச்சரை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க.
தமிழ்நாட்டை காப்போம், ஊழலை தட்டி கேட்போம், சமத்துவத்தை காப்போம்.
ரெட்டல ரெட்டல வந்தது வக்கனி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வக்கனி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வக்கனி போடையா.
எடப்பாடி யாரு? குல வீரர் யாரு? எதிராளி வாழ கொடி நாட்டு வாரு.